Welcome to Saran Feast Vlog. Channel first time பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். நம்ம உடம்பு சூட்டெல்லாம் தணிக்கக்கூடிய இந்த வெந்தய களியை எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
நான் காமிச்ச இந்த படியில், இந்த அளவு படியில் வந்து நீங்கள் வந்து 2 படி வந்து புழுங்கரிசி ஊற வச்சுக்கோங்க. இட்லி அரிசி தான். அதே மாதிரி அது அரிசிக்கு தகுந்த மாதிரி கை கோபுரம் அளவுக்கு வந்து நான் வந்து வெந்தயம் ஊற வச்சுருக்கேன். ஸோ நான் 2 படி அரிசிக்கு இந்த கோபுரம் அளவுக்கு வெந்தயம் ஊற வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி அளவு வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. ஓவர் நைட் ஊற வச்சுக்கினதுக்கப்புறம் அரிசியை வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெந்தயத்தை அதே கிரைண்டரில் போட்டு அரைங்க. வெந்தயம் வந்து சைட்லலாம் இடுக்குலலாம் வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ வந்து அதெல்லாம் வந்து எடுத்து விட்டு ரிமூவ் பண்ணி நம்ம கையை வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, லைட்டாக ஊற்றினா போதும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி நல்லா பொது பொதுன்னு மாவு நல்லா கிளம்பி வரும். ஸோ ரெண்டுத்தையுமே வலிச்சு நல்லா வந்து கிண்டி மிக்ஸ் பண்ணணும். அரிசி மாவும் வெந்தயமும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா வந்து கிண்டி கையால் கரைச்சி எடுத்துக்கோங்க மாவை. ஸோ அப்போ தான் வந்து நம்ம களி கிண்டுறப்ப வந்து அரிசி வந்து நல்லா இருக்கும். களி வந்து நல்லா கட்டியாக இல்லாமல் நல்லா பஞ்சு மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடிகனமான ஒரு களி கிண்டுற பாத்திரத்தில் எடுத்து தனியாக கொஞ்சம் மாவை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைங்க. தண்ணியாக இருக்கணும். நல்லா மாவை வந்து நல்லா அந்த தண்ணியோடு நல்லா நல்லா தண்ணி மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. ஏன்னா மாவு வந்து அப்போ தான் வேகும் நல்லா. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. அடியில் அடி பிடிக்காமல் உள்ள பாத்திரமாக யூஸ் பண்ணுங்கள். சில்வர் யூஸ் பண்ண வேணாம். அதனால நான் அடிகனமாக உள்ள பாத்திரத்தை யூஸ் பண்ண சொல்கிறேன். ஸோ அதில் வச்சு நல்லா அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. ஸோ நம்ம வந்து களியை நல்லா கிண்டி எடுக்கிற பக்குவம் தான் ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால் கை விடாமல் வந்து நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியிலவே அப்படியே ஒட்டிக்கும். இல்லைன்னா அப்புறம் கட்டி கட்டியாக ஆயிரும் களி. உங்களுக்கு வந்து நல்லா அல்வா மாதிரி வராது. ஸோ அதனால் கை விடாமல் நல்லா களி வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்ட கிண்ட பாருங்கள், அதோட கலரு அந்த கன்சிஸ்டன்சி எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். நல்லா வந்து ஒரு மாதிரி லைட் எல்லோயிஷாக ஆகும். ஸோ அப்பப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து மாவை வந்து வேக வேக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதில் மாவை வந்து கிண்டணும். நம்ம ஸ்டார்டிங் ஊற்றின தண்ணி வந்து நல்லா வந்து திக்காகி கட்டியாயிரும். ஸோ அதுக்கப்புறம் திரும்பியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வந்து களியை நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கப்போ எந்த அளவுக்கு எது வரைக்கும் நம்ம கிண்டணும் அப்படின்னா நல்லா களி வந்து அல்வா மாதிரி வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள்.
பாருங்கள், களி வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். களி வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஒரு தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு அந்த அப்படியே தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் இருக்கும். ஸோ இது வந்து களி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கலரும் பாருங்கள், நல்லா மஞ்சள் மஞ்சள்னு எப்படி இருக்குது பாருங்கள் களி, வெந்தய களி. ஸோ தட்டில் வந்து சுட சுட அந்த களியை எடுத்து வச்சு நடுவில் நல்லா ஒரு தண்ணியை தொட்டு நல்லா ஒரு குழியை போடுங்க. நாட்டு சர்க்கரையை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் அதில் ஊற்றணும். ஸோ அதை நாட்டு சர்க்கரை தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா நல்லெண்ணெயை வந்து நல்லா ஊற்றிக்கோங்க மேலே. இதை வந்து வாரத்துக்கு 2 நாள் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கணும். லேடிஸுக்கு ரொம்ப முக்கியம். வயிறு வலி, பீரியட்ஸ் டைமில் உங்களுக்கு வர வயிறு வலி எல்லாமே குணமாகும்.
ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.